Thaiveedu, September 2025. முலையறுகாதை பெண் துயரப் பெருங்கதை. எழுதியவர் மா. சித்திவிநாயகம். வாசிப்பவர் ஜெயஸ்ரீ சதானந்தன். தகிக்கும் வெயிலின் தீக்கொழுந்துகள் தின்று போட்ட ஊரை இரவில் முழுநிலா தன் குளிர் கரங்கொண்டு தழுவி உச்சி மோந்தது. கேரள வானில் வரிசையாக நிலா ஒளியை சீண்டியபடியே முகில் கூட்டங்கள் கரு எருமைகளென ஓடிக்கொண்டிருந்தன. அந்த மேக கூட்டங்களினுள்ளும் தன்னொளி வீசிய நிலவு வெளிச்சத்தில் கலவரங்கொண்ட முகத்தோடு கணேசன் வீடு நோக்கி போய்க் கொண்டிருந்தான். தோட்டக்கார கோவிந்தனின் கொடூரச் சாவு அவனை பாடாத பாடுபடுத்தியது. அவன் போகிற பாதையில் இயற்கையின் கொடையென நீர் விரித்திருந்தது அந்த கண்மாய். இது கணேசன் பிறப்பதற்கு முன்னரே தலைமுறை தலைமுறையாக விவசாயிகளின் உயிரென நிலை பெற்ற கண்மாய். இத்தகு கண்மாய்கள்தான் பெரு ஆறுகளாகி பெண்களின் பெயரில் இந்தியா முழுவதும் பெரும் கண்ணீரோடு இன்றும் ஓடிக்கொண்டிருக்கின்றன. காப்பியங்களின் தேசமான இந்தியாவின் கங்கை பீஷ்மனை பெற்றறிந்துவிட்டு கண்ணீரோடும் நாளும் பிணங்களோடும் புனிதம் என்கிற பெயரில் இன்றும் ஆறாக ஓடுகின்ற அபலை. அதே போன்றே பெண்கள் பெயரில் இருக்கின்ற ஒவ்வொரு ஆற்றிற்கும் ஒவ்வொரு துயரை ஆணாதிக்கம் எழுதி வைத்துள்ளது. ஏமாற்றப்பட்ட அம்பைகளும் காந்தாரிகளும் அழுத கண்ணீரோடு இன்றும் இத்தேசத்தில் அலைகின்றார்கள். பெண் பெயரில் இருக்கிற புனிதம் பெண்கள் வாழ்வில் என்றும் இல்லை. சபைகளில் பெண்ணை துகிலிருந்தறிந்து மானபங்கப்படுத்திய கொடூரமும், சுயம் வரம் என்கிற பெயரில் கொடூர முரடர்கள் பெண்களை கவர்தலும், வேண்டா பெண்களின் மூக்கையும் முலையையும் அறிந்தெறிகிறவர்களின் கொடூரத்தை தான் நாம் வீரமென போற்றி கொண்டிருக்கின்றோம். அத்தகு கொடியோரை கடவுளாக்கிய கதைகளில் தான் இற்றைவரை இந்தியா கட்டப்பட்டிருக்கின்றது. எவரெவரின் மனைவிகளுக்கோ வியாசன் விந்தில் உதித்த பாரத கதாநாயகர்களான திருதராட்டிரனும் பாண்டு விதுரன் தான் இந்திய மானிட வரலாற்றின் மகத்துவம் என ஆணாதிக்க நம்பூதிரிகள் எழுதியுள்ள வரலாறும் வாழ்வியலும் தான் இந்திய பண்பாட்டியல். அத்தகு நீர்நிலையை அண்டி நீண்டிருக்கும் அந்த ஊரின் பெருந்தெருவில் தான் கணேசன் சலனமற்று நடந்து கொண்டிருந்தான். ஆறாவாரம் இல்லா தெருவின் முனையில் வேப்பமர நிழலில் இருந்து ஒரு உருவம் கணேசனை அழைத்தது. கணேசன் மிரண்டான். யாராயிருக்கும்? சிந்தனையில் ஆழ்ந்தவனை வாடானே மகனே உரிமையோடு அழைத்த குரல் அவனை மேலும் கலவரமாக்கியது. நிலவு வெளிச்சத்தில் திருநூறு துலங்க கோவனாண்டியாய் குந்தியிருந்தான் சித்தன் ஒருவன். ஓம் நமசிவாய என்றபடி சித்தன் நீர் தோய்ந்த வேப்பிலையை கணேசன் தலையில் அடித்தான். கணேசனுக்கு எதுவும் புரியவில்லை. சாவீட்டு சாபம் அழிந்து போகட்டும் என்றபடி எல்லாம் எரிந்து முடித்து விட்டதா என்றான் சித்தன். கேள்வி கணேசனை திடுக்கிட வைத்தது. வீட்டோடு நம்பூதிரி எரித்த குடும்பத்தை கேட்கிறானே, இந்த சித்தன் எப்படி அறிந்தான் அதனை? சித்தன் அறியாத சூட்ச்மம் உண்டா? சித்தன் தொடர்ந்தான்.
கறந்த பால் முளைப்புகா, கடைந்த வெண்ணெய் மோர் புகா, உடைந்து போன சங்கின் ஓசை உயிர்களும் உடல் புகா, விரிந்த பூ உதிர்ந்த காயும் மீண்டும் போய் மரம் புகா, இறந்தவர் பிறப்பதில்லை, இல்லை இல்லையே. அவ்வளவுதான் வாழ்க்கை. நீ கண்டு வந்த சாம்பல் அவர்களுக்கானதல்ல, எம் எல்லோருக்குமானது. இன்று அவர்களை எரித்த தீக்கொழுந்து நாளை எம்மையும் எரிக்க ஏங்கும், எப்போதும் கனன்று கொண்டுதான் இருக்கின்றது. சித்தன் எதையெதையோ பேசினான். அவனது வார்த்தைகள் விளங்க முடியாமல் சொற்களாய் சிதறி பரவின. இங்கிருக்காதே இனியும். கேரள தேசத்தை கயவர்கள் கடவுளின் பெயரால் தம் தேசமாக்கியுள்ளார்கள். ராமாயணம், மகாபாரதம் என ஆரியர்களின் பொல்லாத கதைகள் ஆதித்தமிழரை அழகற்ற கொடிய அரக்கராக்கி வைத்திருக்கின்றது. தொன்மை குடிகளின் தொல்லியல் வரலாற்றை ஆரிய சகுனிகள் தலைகீழாக்கி விட்டார்கள். வரலாறு அழித்த நாடு வாழ்வதற்குரியதல்ல. விரைந்து வெளியேறிப்போ. வேண்டுமென்றே ஆரியர்கள் காரி உமிழ்ந்து அரக்க தேசம் என கேவலமாக்கிய ஈழமெனும் அழகு தேசத்திற்கு அகதியாகப் போ. அதுதான் உன் நிலம், உனக்கான அடையாளம், உனக்கான உறவென்றான் சித்தன். வாழ்ந்த உன்னை வந்தேறி என்கின்ற நம்பூதிரிகளைப் போன்றே அங்கும் உன்னை வந்தேறி என்பார்கள் சிலர். மனம் தளராதே. முன்னால் வந்தவன் பின்னால் வந்தவனை வந்தேறி என்கின்ற நரகம் தான் இந்த பூமி. யாரும் இப்பூமிக்கு முழு சொந்தக்காரர்கள் அல்ல. ஆனால் எல்லோருக்கும் மூத்தவன் நீ, மறவாதே. உன் மொழி மூத்தது. இம்மண்ணில் வளர்ந்த பூவில் தேனெடுக்கிற கொலை பாதக வண்டுகள் எப்போதாவது பூக்களின் வலி பற்றி சிந்தித்ததுண்டா? சித்தன் பேச்சில் மலைத்து போனான் கணேசன். பூமி நிலமெங்கும் குடலடங்கி போன எதுவுமற்ற எதிரிகளின் மண்டையோடுகள் தான் ஆழ புதைந்து கிடக்கின்றன. வலியவன் அவர்களை வதைத்து போடுகின்றான். வாழ்ந்த ஊர் விட்டு பிரிவது எத்துணை துன்பம். இன்னும் எத்தனை யுகங்கள் தமிழன் அகதியாக சாவது? புதைவட புதைவட போராடு கணேசா, சித்தன் தீர்மானமாக பேசினான். வேப்பமர உச்சி வேகமாய ஆடியது. அண்ணாந்து பார்த்தான் கணேசன். ஈழமெரித்த ஆஞ்சநேயர் அந்த வேப்பமரம் இருந்தும் வேறு மரம் பாய்ந்தார். மறுபடி கணேசன் திரும்பிய வேளை சித்தனை காணவில்லை. சித்தன் நின்றிருந்த இடத்தில் முருகவேல் நடப்பட்டிருந்தது. கணேசன் கலவரத்தோடு வீட்டிற்கு ஓடி குப்புற வீழ்ந்தான். பயத்தில் அவன் உடம்பு தணலாய் தகித்தது. கேரளத்தின் அதிகாலை வெள்ளைக்கார கிளாரா அழகே உருவாக தன்னை சிங்காரித்து தயாரானாள். கேரளம் திருவிதாங்கூர், கொச்சின் என இருவேறு நிர்வாக அலகுகளாயிருந்தது. திருவிதாங்கூர் நிர்வாக பணிப்பாளர் வெள்ளையரான சாம் அவர்கள் இன்றோடு அவர் இளைப்பாறி இங்கிலாந்து செல்கிறார். அவரது சேவை நலம் பாராட்டும் இளைப்பாறல் கூட்டத்திற்கு கிளாராவும் உரையாற்ற அழைக்கப்பட்டிருந்தாள். கண்டியின் கடைசி மன்னரான மதுரை நாயக்க வம்ச விக்கிரம ராஜசிங்கனை வேலூர் சிறையில் அடைத்த வெள்ளையத்துறையின் வாரிசு என்ற பெருமையுடையவன் இந்த சாம். சாம் பற்றி எதனை நான் பேசுவது? சிந்தித்த கிளாரா தன் மானிடவியல் அறிவை பேசத் துணிந்தாள்.
இரண்டு கால்களில் நிமிர்ந்த முதல் மனிதனை ஹோமோ எரெக்டஸ் என்கின்ற லத்தீன் மொழி சொல்லால் தான் இன்றும் அடையாளம் காட்டுகின்றார்கள். இன்றைய நவீன மனிதர்களின் மூத்த இனமது என்றால் நீங்கள் நம்பப்போவதில்லை. மனித பரிணாம வளர்ச்சியில் ஹோமோ எரெக்டஸ் ஒரு முக்கியமான இனமாக கருதப்படுகிறது. ஏனெனில் அவை ஆப்பிரிக்காவிலிருந்து வெளியேறி ஆசியா மற்றும் ஐரோப்பாவின் பல பகுதிகளை காலனித்துவப்படுத்திய முதல் கூட்ட வாரிசு. இவற்றிலிருந்து தப்பித்த நியாண்டர்தல் மனித எலும்புகளை ஜெர்மானிய பள்ளத்தாக்கில் பின்னாளில் கண்டெடுத்தார்கள். இதே நூற்றாண்டில் தான் யூஜின் டூஃபோய்ஸ் அவர்களால் ஜாவா மற்றும் சீனாவில் இந்த ஹோமோ எரெக்டஸ் தடயங்கள் நிலக்கீழ் கண்டுபிடிக்கப்பட்டது. தாண்டு போன லெமுரியாவும் ஹோமோ எரெக்டஸ் நிரம்பிய கண்டம் என்கின்றார்கள். கிட்டத்தட்ட 2 மில்லியன் ஆண்டுகளில் மனிதனைப் போன்ற உடல்வாகு மற்றும் நடை ஆகியவற்றை கொண்ட எம் மூதாதை குரங்கு ஆப்பிரிக்காவை விட்டு வெளியேறி தீயையும் கல்லாயுதமும் கண்டு ஆசியாவையும் ஐரோப்பாவையும் அமெரிக்காவையும் நமக்கு முன்னரேயே காலனித்துவப்படுத்திய முதல் மனித இனமெனில் நாம் அவற்றை பாராட்டத்தானே வேண்டும் என்றாள் கிளாரா. அவளது பேச்சிற்கு கைதட்டியது சபை. மானிடவியலாளரான அவளது உரை அங்கு கூடியோரை சிந்திக்க வைத்தது. கடவுள் தலையிலிருந்து தம்மை படைத்தார் என்கின்ற நம்பூதிரிகளும் ஆதாம் அவளுக்காக ஆக்கப்பட்டதை உலகம் என்கின்ற வெள்ளையர்களும் அவள் பேச்சினை கேட்டு மனம் மருகியபடியே ஓரமாக நின்றனர். மனிதன் குரங்கிலிருந்து வந்தவன் என்பதை கூட ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் ஆப்பிரிக்க அடிமை கருப்பர்களும் நாமும் ஒரே இனத்திலிருந்து எப்படி வந்திருக்க முடியும் என்று முணுமுணுத்தனர் சிலர் வெள்ளையர்கள். மனிதன் உருவாக்க எண்ணிய கடவுள்கள் கருணை மிக்கவை அல்ல, எல்லோரும் சமமென நினைத்து உருவானவை அல்ல அவை. நம்பூதிரிகளும் காலனித்துவ வெள்ளையர்களும் அரேபியர்களும் உருவாக்கிய கடவுள்கள் தாம் வாழ மற்றவர்களை கொலை செய்பவை, சாமானிய மக்களை பிச்சை எடுக்க வைப்பவை. ஏழைகளின் இரத்தத்தாலும் அவர்கள் சிந்திய வியர்வை பணத்தின் மீதாலும் கட்டப்பட்டிருந்தது அவர்களது கடவுளர் தேசங்கள். இப்படித்தான் அப்பாவி அரசன் சேரமான் பெருமாளை கொன்றுவிட்டு கடவுளோடே போனார் என்கின்றார்கள் இவர்கள். அவர்தான் தாஜுதீன் என்கின்றார்கள் முகமதியர்கள். நல்லதை சொன்ன வள்ளலாரும் இப்படி எரிக்கப்பட்டவர்தான். மதங்களை யாரும் இங்கு பேசிவிட்டு தப்ப முடியாதே. பேச்சை திசை மாற்றினாள் கிளாரா. அரிசி அரைக்கும் மாவாலைகள் இங்கு இல்லை. அடிமைகள்தான் நெல் குத்திகள். அதற்கு பதிலாக கிடைக்கும் குருணி அரிசியில் அவர்கள் கஞ்சி குடிக்கிற பொல்லாத காலம் இது. சுத்தமாக குடிக்க தண்ணீர் இல்லாத மக்கள் குடத்தை தூக்கி வெகு தூரம் அலைகிற காலம். கூலி அடிமைகளும் சாதியால் ஒடுக்கப்பட்டவர்களும் குப்பாயம் எனப்படும் மேற்சட்டை போட அனுமதிக்கப்படாத காலம். இந்த கொடுமைகளோடுதான் தினமும் இங்குள்ள சாமானியர்கள் உலா வருகின்றனர். இவற்றை கண்டு இவை மாற வேண்டும் என மக்களுக்கு கல்வியறிவு ஊட்ட நின்ற அதிகாரி சாம் என்றாள் கிளாரா. சோப்புக்கு பதிலாக கண்மாயில் களிமண்ணை தேய்த்த மக்களுக்கு ஆளும் வேலும் என தடிக்குச்சியோடு பல்துலக்கியோர்க்கு கொழுப்பை சாம்பலுடன் காய்ச்சி பண்டைய பாபிலோனியர்கள் பொது ஆண்டு முன்னர் 2800ஆம் ஆண்டிலேயே சோப்பு தயாரிக்கும் கலையை அறிந்ததை நீங்களும் அறியுங்கள் என்கின்ற கல்வியை ஊட்ட முனைந்த கனவான்.
கார் இல்லை, பஸ் இல்லை, சைக்கிள் இல்லை, கால்நடை தான் பயணமென்றிருந்த மக்களுக்கு மோட்டாரை அறிமுகப்படுத்திய நல்லவர். கட்டை வண்டிகளுக்கு கல்தா கொடுத்துவிட்டு கடும் வேக ரயில்களை போட்டுத்தர முனைந்தவர். புராண கதைதான் வாழ்வும் பொழுதுபோக்கும் என்றிருந்தவருக்கு ஓவியம், சிற்பம், நாடகம் மட்டுமல்ல, அச்சியந்திரம் மூலம் நூல்களை அச்சிட்டு வாசிக்க கொடுத்த மனிதர். ஆனாலும் பகலிரவு பாராமல் இங்குள்ள மனிதர்களுக்காகவும் ரோயல் இங்கிலாந்தின் பெருமைக்காகவும் உழைத்தவர். பணம் சம்பாதிப்பதற்காக இந்த அந்நிய தேசத்தில் தன் உடலை வருத்தி தன் ஆரோக்கியம் இழந்தார். அவருக்கு புற்றுநோய் என்பது பலரும் அறியா செய்தி. இன்று தான் சம்பாதித்த பணம் எல்லாவற்றையும் தன் நோய்க்காகவும் அதன் மருத்துவ செலவுகளுக்காகவும் இழக்க வேண்டியவராக உள்ளார். மனிதர்கள் வாழும் காலத்தில் உழைப்பு உழைப்பென்று அலைந்து கடைசியில் வாழ்வை வாழாமலே செத்து தொலைக்கின்றார்கள். நிகழ்காலத்தை துறந்துவிட்டு எதிர்கால கனவில் தன் நிஜ வாழ்வை தொலைத்து அலைகிற இந்த துர்ப்பாக்கியம் இங்கு பலருக்கும் இருக்கிறது. அது என் கணவருக்கும் எனக்கும் கூட பொருந்தும். அதற்கு எங்கள் வாழ்வும் ஒரு சாட்சி. சபை பலத்த கரவொலி எழுப்பியது. ஸ்டீஃபன் தன்னோடு காதல் புரிந்தால் நமக்கேன் இந்த நம்பூதிரியிடம் சேர்க்கை என்கிற வெப்பிசாரம் அவள் ஒவ்வொரு வார்த்தைகளிலும் கொப்பளித்தது. ஆப்பிரிக்காவில் இருந்து ஏறத்தாழ 65,000 ஆண்டுகளுக்கு முன்தான் முதல் மனிதர்கள் கால்நடையாகவே இந்திய துணைக்கண்டத்தை வந்தடைந்திருக்க வேண்டும். இதற்கு உயிர் சாட்சியாக அந்தமான் தீவுகளில் இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் கற்கால பழங்குடிகளான ஜரவாக்கள் நல்ல சான்று. ஆதியில் உலகம் அமெரிக்கா, ஆசியா, ஐரோப்பா என பெயர் பெற்று பிளவுகளாகவில்லை. அனைத்தும் ஒன்றான பனிப்பாறைகளால் இணைக்கப்பட்டிருந்தன. இந்த இணைப்பு வழியாக ஆதி மனிதர்கள் அமெரிக்காவுக்குள் நுழைந்திருக்கலாம் என்று கருத்தை புறந்தள்ளி கொலம்பஸ் கண்டுபிடித்தான் அமெரிக்காவை என வரலாறு எழுதுவோர் நாம். இந்த நிலப்பாலம் இப்போது பெரிய நீரிணையாகி போயிற்று. அப்படி வந்தவர்கள் வேட்டையாடி உணவு சேகரித்து நாடோடி வாழ்க்கைதான் வாழ்ந்திருப்பர். பின் ஆற்றோரங்களில் விவசாயம் கண்டு இந்தியாவில் சிந்துவெளி நாகரிகம் கண்டு சிறப்பான வாழ்வியல் கொண்டவர்களாக பரிணாமம் பெற்றார்கள். இவர்களைத்தான் நாம் முதல் இந்தியர்கள் என்று அழைக்க வேண்டும். அப்படியானால் சிந்து சமவெளி நாகரிகத்தினர் பேசிய மொழி எதுவாக இருக்கும் என்றார்கள் அவளின் பேச்சை கேட்டுக் கொண்டிருந்த வெள்ளையர்கள். மரபணு தரவுகள், தொல்லியல், மொழியியல் சான்றுகள் என்று நாமே நவீனமாக ஆராய்ந்தால் சிந்து சமவெளி நாகரிக மக்கள் பூர்வ திராவிட மொழியை பேசியிருக்க வேண்டும். தென்னிந்தியாவில் வாழ்ந்து வந்த முதல் இந்தியர்களுடன் சிந்து சமவெளி நாகரிகத்தினர் கூடிய போது அவர்களிடமிருந்து பூர்வ திராவிட மொழி தென்னிந்திய மூதாதையர் மரபுடன் கூடியிருக்க வேண்டும். அதன் காரணமாக திராவிட மொழியான தமிழ் முகழ்ந்திருக்க வேண்டும் என்றாள் கிளாரா. அப்போ கடவுள் படைத்து நாங்கள் எங்கிருந்து வந்தவர்கள்? எம் மூத்த மொழி கடவுள் மொழி சமஸ்கிருதம் அல்லவா என்றார்கள் அங்கு நின்ற நம்பூதிரிகள் பெருங்கோபத்தோடு. நீங்கள் ஆரியர் வழிவந்த குழப்பக்கார நம்பூதிரிகள் என்றாள் சிரித்துக்கொண்டே. அதே போல் நாடுகள் பிடிக்கிற ஐரோப்பியர்களும் இங்கிலாந்துக்கார எம்மவர்களும் நல்லவர்கள் அல்ல என்றாள் கிளாரா.
இங்கு வல்லமை உள்ள ஆதிக்கவாத அரசன்தான் உலகத்தின் கடவுள், மக்களின் வாழ்வும் சாபமும் அவன் கையில் தான் இருக்கின்றது என்று நம்பியவர்கள் அவர்கள். அரசனின் விரோதிகள் கொல்லப்பட்டார்கள். அரசனின் உறவினரான பகைவர்கள் ஆயுள் முழுவதும் கொட்டடி சிறைகளில் அடைத்து வைக்கப்பட்டிருந்தார்கள். இங்கிலாந்தின் அரசர்களுடைய ராணிகளுடைய தலைகள் பலவும் கூட அதிகார போட்டியில் போட்டி போட்டு தமக்குள் அறுக்கப்பட்டவை என்றாள். உண்மையில் அவளொரு பாராபட்சமில்லா மானிடவியல் ஆய்வாளர். அவளுடைய பேச்சு திசை திரும்புவதை பார்த்து இனி போதும் என கூச்சலிட்டார்கள் ஆதிக்க வெள்ளையர். அவள் மேடையை விட்டு இறங்கினாள். நம்பூதிரியோடு ஆலப்புழா சென்றாள். சிறிய படகில் அந்த ஆற்றில் மிதந்தார்கள் அந்த காதல் சிட்டுக்கள். மைக்கேல் பாரடே கண்ட பின் மின்சார சக்தி இல்லையெனில் இந்த உலகம் இன்னமும் இருட்டுத்தான் என்றாள் ஒளிர்ந்து கொண்டிருந்த வெளிச்சம் பார்த்து கிளாரா. உடனே கிளாராவை தொட்டணைத்தான் நம்பூதிரி. உன் உடம்பிலும் மின்சாரம் ஓடுவது போல உணர்கின்றேன் நான் என்றான் வெகுளியாக. கிளாரா, நீதான் இங்கிலாந்தின் மின்சார சேமிப்பு கிடங்கா? ஏன் அப்படி கேட்கிறாய்? எனக்கு உன் பிரகாசமும் பளிச்சென்ற வெண்மையும் தொட்டதும் ஷாக்கடிக்கின்ற உன் உடலும் ஆப்பிள் கன்னங்களும் அப்படித்தான் இருக்கிறது. அவன் அவள் நாக்கை தென்னாக்குள் அழுத்தி பதித்தான். ஆசையுடன் ஆரத்தழுவி அவர்களால் பேச முடியவில்லை. எத்தனை முரணையும் காமமுடனேயே சுதாரித்து விடுகிறது. சில மாதங்கள் முன்பாக இங்கிலாந்து மண்ணிலிருந்து இந்தியாவில் காலடி எடுத்து வைத்தபோது இருளிலே இருந்த என் வாழ்விற்கு ஒளி கொடுத்தவன் நீதான் நம்பூதிரி என்றாள் இன்பக் கிளுகிளுப்போடு கிளாரா. அவளின் அங்க பிரதேசங்களை ஒவ்வொன்றாய் அனுபவிப்பதில் நாயானான் நம்பூதிரி. பீட்ரூட் கிழங்கிலிருந்து சீனி, நீராவி கப்பல், ரயில், தந்தி, நெருப்புப்பட்டி, போட்டோ, மின்சார ஒளி என்றெல்லாம் புது புது சமாச்சாரங்கள் இங்கிலாந்தில் கண்டுபிடிக்கப்பட்ட நாட்கள் அவை. இவைகளையெல்லாம் இன்னும் இந்தியா முழுவதுமாய் அறியவில்லை. அவற்றை இந்தியர்கள் அனுபவிக்க வெள்ளையர்கள் அனுமதித்தவர்களும் அல்ல. உண்மையிலேயே நீ இங்கிலாந்திலிருந்து வந்தது இருளிலிருந்து எமக்கு ஒளியேற்றத்தான் என்று சிரித்தான் நம்பூதிரி. என்னுடைய வாழ்க்கையின் போக்கையே மாற்றிவிட்ட உன்னிடம் இன்னமும் சொல்லிக்கொண்டே இருக்கலாம் வாழ்வின் ரகசியங்களை என கிசுகிசுத்தாள் கிளாரா. இத்தனைக்கும் நன்றாக படித்த பணக்கார வீட்டு பெண் கிளாரா. காம இச்சையும் தன் கணவன் தன்னை தேடுகின்றான் இல்லை என்கிற அவமான வெப்பிசாரமும் தான் நம்பூதிரியை அவள் நாட காரணங்களாயின. தேம்ஸ் நதியின் அழகிய கரைகளில் காலார நடந்தவளின் வெண் பாதங்கள் இன்று நம்பூதிரிகளின் கோட்டையான ஆலப்புழா கரைகளில் நடக்கின்ற போது துள்ளல் அடித்தன. இந்து கடல் காற்று அவளை ஏதேதோ செய்தது. வா, அந்த அமைதி நிறைந்த கரைக்கு செல்வோம் என இழுத்தது காமச்சொர்க்கம். அசைந்தாடும் கங்கை போன்ற ஆலப்புழா நீருள் மூழ்கி எழுந்த அவள் அழகிய கொங்கைகளில் பட்டு சிலிர்த்தன கேரளத்து தண்ணீர். உலகின் எத்துணை அழகு இவ்விடம்! அவள் பெருமூச்செறிந்தாள். காலமெல்லாம் நம்பூதிரியோடு இருந்து விடலாம் போலிருந்தது அவளுக்கு. இதைவிடவா சிறந்துவிடப் போகிறது எம் நாட்டு தேம்ஸ்? இந்நாள் வரை தேம்ஸ் நதியை பார்க்கும் பொழுதெல்லாம் பிரிந்திருந்த தன் கணவனான ஸ்டீஃபனின் நினைவு வரும். அவனை அந்த தேம்ஸ் நதிக்கரைகளில் ஓடிப்பாடி காதலித்த இனிய நினைவு வந்து ஆனந்த கண்ணீரை தரும். ஆனால் இப்போது அவன்தான் பணம் சேர்க்கும் பிணமாக அலைகின்றானே. தொடரும். நன்றி.